அதான பார்த்தேன், நம்ம அப்டேட் எப்படி தப்பா போகும். நான் தான் சொன்னேன்ல, அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சியை நம்ம Kani அவர்கள் தான் தட்டி தூக்குறாங்க, அடுத்த வார கேப்டன்சி வேற மாதிரி இருக்க போகுதுன்னு சொன்னேன். அதே மாதிரி நேற்று நைட்டு Kani அவர்கள் தனக்கான கேப்டன்சியை தட்டி தூக்கிட்டாங்க. ஸோ வரப்போற வீக்குக்கான கேப்டன் யாரு? நம்ம Kani அவர்கள். இனி தலை Kaniன்னு தான் கூப்பிடணும். பட் என்னென்ன பேர்களை வாங்க போறாங்கன்னு தெரியல, அது அவங்க கையில தான் இருக்குது. பட் நானே ஒரு கட்டத்தில் கொஞ்சம் செதறிட்டேன். ஏன்னா நான் காலையிலே வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருப்பேன், Kani அவர்கள் தான் கேப்டன் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் போக போக கொஞ்சம் டிஃப்ரெண்டா போக ஆரம்பிச்சிட்டு ஒரு கட்டத்தில் Kani அவர்களுக்கு ரெண்டு கத்தி குத்திட்டாங்க, சபரி அவர்களுக்கு ஒரே ஒரு கத்தி தான் இருந்துச்சு. இதை பார்த்துட்டு நானே கொஞ்சம் பதறிட்டேன். ஆகா, என்னடா டாஸ்க் ஒரு மாதிரி தலை திரும்புது, அப்போ Kani அவர்கள் தோத்துருவாங்களோ, அப்போ சபரி அவர்கள் தான் வின் பண்ணுவாங்களோ, அப்போ நம்ம கொடுத்த அப்டேட் தப்பா போச்சான்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் பதறிட்டேன். ஆனா கடைசியா தான் வந்தாங்க நம்ம பிரவீன் ராஜ். பயங்கரமான இந்த கேமை திருப்பி விட்டுட்டாரு ப்ரோ, வேற லெவல்ல திருப்பி விட்டாப்ல. முக்கியமா வினோத் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், செமையா கேம் ஆடிட்டார். உண்மையா சொல்றேன், வேற லெவல்ல கேம் ஆடி இருக்காரு. நேற்று நைட்டு நிறைய நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். முக்கியமா விஜே பாரு அவர்களை பத்தி இந்த இடத்துல நம்ம பார்த்தே ஆகணும். இந்த அளவுக்கு ஒரு மனிதரால வன்மம் விஷத்தோட சுத்த முடியுமா அப்படிங்கிறத நீங்க ஆச்சரியமா பாத்தீங்கன்னா கண்டிப்பா சுத்த முடியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் எங்க விஜே பார்வக்கா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஷத்தோட சுத்திட்டு இருக்காங்க, கடுமையான விஷம். அவங்க ஒருத்தவங்க மேல வன்மத்தை வச்சுட்டு அவங்க தோக்கணும்னு சொல்லி விரும்பிட்டு குதிச்சுட்டு இருந்தாங்கன்னா அது கேம், ஓகேவா? அது வந்து கேம். ஆனா இவங்க இவங்களை யாராச்சும் தோக்கடிக்க முடிவு பண்ணிட்டாலோ, இல்லை இவங்களை வந்து இந்த கேம் விட்டு யாராவது ஏதாவது தூக்கிட்டாங்களோ, உடனே அது வந்து குரூப்பிசம், குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்றாங்க, பர்சனல் டார்கெட்னு சொல்லிட்டு உட்காந்து கதறிட்டு இருப்பாங்க. நேற்று அப்படிதான் நிறைய விஷயங்களை கதறினாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற மொத்தமாக பார்த்துடலாம். ஸோ எப்பவும் போல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். லைக் ஃப்ரீ தான், பார்த்து தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைபு ஃப்ரீ தான், பார்த்து தட்டி விடுங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கமாருதீன் வந்து ஃபர்ஸ்டே அவுட் ஆயிருப்பாப்ல, அது உங்களுக்கே தெரியும். கமாருதீன் வந்து மொத்தம் மூணு கத்திகளை வாங்கி முதல்ல அவுட் ஆயிட்டாப்ல. அவருக்கு நான் தனியாக ஒரு வீடியோ வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மரியாதை தெரியாத தற்கொலை நேற்று நிறைய நிறைய விஷயங்களை பேசி வச்சிருக்குது. டாஸ்க்கு புரியவே இல்லை. டாஸ்க்கு புரியாம கண்டமணிக்கு அந்த டாஸ்க்கை ஆடி தோத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நான் உழைச்சு வந்தேன், நீங்களாம் உழைச்சு வந்தீங்களா பிளா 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 பிளான்னு சொல்லி என்னெல்லாமோ பேசி வச்சிருந்தாரு நேற்று. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம், வச்சு செய்யலாம் நண்பர்களே, காத்துருங்க, ஓகேவா? உங்களுக்கே தெரியும் கமாருதீன் அவர்கள் வந்து ஃபர்ஸ்டே அவுட் ஆயிட்டாப்ல, ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்டே அவுட் ஆகும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருசா யாருக்குமே கத்தி குத்து இல்லை, பெருசா யாருக்குமே கத்தி குத்து இல்லை. எனக்கு தெரிஞ்சு நம்ம சபரிக்கு மட்டும் ஒரே ஒரு கத்தி குத்து இருந்துச்சு. அது நம்ம அரோரா அவர்கள் வந்து குத்தி வச்சிருந்தாங்க. அப்ப சபரி ஒரே ஒரு குத்து, இங்க Kani அவர்களுக்கு குத்தே இல்லை. கமாருதீன் இந்த ஆட்டை விட்டு வெளியே போயிட்டா, ஓகேவா? இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் ஆட்டத்துக்குள்ள இருக்காங்க. அப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணேன் Kani அவர்கள் தான் கண்டிப்பா வின்னு சொல்லிட்டு. அங்கதான் இந்த கேம் லைட்டா திரும்ப ஆரம்பிக்குது. சபரி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, Kani அவர்கள் கவனிக்காத நேரம் ஒருத்தர டப்புன்னு குத்திட்டாப்ல. இப்படி Kani வந்து கவனிக்காத ஒரு சின்ன கேப்ல சபரி அவர்கள் கத்தி எடுத்துக்கொண்டு நம்ம Kani அவர்கள் குத்தியாச்சு. ஒரு கத்தி நம்ம Kaniக்கு ஆட் ஆயிட்டு. ஸோ ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு ஒரு கத்தி வச்சிருக்காங்க, ஒரு ஒரு கத்திகள் குத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்த கேம் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகணும்னா யாராவது ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கத்தி வந்துச்சுன்னா கேம் பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். ஏன்னா மூணு கத்தி வந்துச்சுன்னா அவுட் ஆயிருவாங்க. ஏன்னா இன்னொரு கத்தி மட்டும் சபரிக்கு வந்துட்டுனா நம்ம விஜே பார்க்கான டீம் வந்து பயங்கரமா உள்ள இறங்கிரும். ஏன்னா அவங்களாம் நாலஞ்சு கத்தி எங்க இருந்தா பிறக்கி அங்க எங்கேயுமா சொறி வச்சு சுத்திட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஏதோ நம்ம சபரியை போட்டு தள்ளுறதுக்கு சுத்துற மாதிரி சுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கத்தியை வச்சிருந்தாங்களா. இங்கே தான் பிரவீன்ராஜ் வந்து ஒரு கேமை ஸ்டார்ட் பண்றாரு. கனி அவர்கள் அவங்களுக்கான பொம்மையை பார்த்து இப்படி நிற்காங்க, சபரி அவங்களுக்கான பொம்மையை பார்த்து இப்படி நிற்காங்க. நம்ம பிரவீன்ராஜ் பின்னாடி அப்படி சத்தமே இல்லாம கனிக்கு பின்னாடி வந்து கத்தி அப்படியே எடுத்து, கத்தி எப்படி எடுத்தாரு தெரியுமா? நம்ம அவர் பேர் என்ன, கமாருதீன் பொம்மையில ஒட்டியிருந்த கத்தியை உருவி அப்படியே வந்து கனி அவர்கள் இதுல சொருவிட்டாங்க. கனிக்கு ரெண்டு கத்தி ஆயிருச்சு. ஓகேவா, கனிக்கு ரெண்டு கத்தி ஆயிருச்சு. இங்க தான் ஆட்டம் மாறுது. இங்க வந்து நிறைய பேர் முடிவு பண்ணிட்டாங்க சபரி தான் கண்டிப்பா வின் போல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே பதட்டம் வந்துட்டு வீட்டுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பதட்டம் வர ஆரம்பிச்சு. யாருக்கு நம்ம விஜே பாருக்கு, ஆஹா சபரி வின் பண்ணிடுவானோ விடக்கூடாதுடான்னு சொல்லிட்டு அவங்க பதட்டத்தில் எதெல்லாமோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா ஒவ்வொருத்தரை ஏவி விடுறாங்க. துஷாரை ஒரு சைடு ஏவி விடுறாங்க, வினோத்தை ஒரு சைடு ஏவி விடுறாங்க, இந்த பக்கம் அரோராவை நீ எப்படியாச்சும் குத்திருன்னு சொல்லிட்டு அரோராவை ஏவி விடுறாங்க. கடைசியில் அரோரா குத்த போய் மாட்டிக்கிட்டாங்க. அரோரா குத்த போய் மாட்டி அவங்களும் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ கனி அவர்கள் ரெண்டு, சபரி அவர்களுக்கு ஒன்று. இங்கே தான் கேம் திருப்பி மாறுது. அந்த இந்த டாஸ்க் ஒன்று பண்ணாங்கல்ல, அது பேர் என்ன, அந்த இந்த ஃபேஷன் ஷோ ஒன்று வச்சிருந்தாங்களே, அந்த ரேம்ப் வாக்குன்னு சொல்லிட்டு, அந்த டாஸ்க்கு எல்லாருமே போயிருப்பாங்க. இந்த டாஸ்க் அப்போ தான் நம்ம கமாருதீன் அவுட் ஆயிருப்பாப்ல. அவர் அது அது வந்து அவரோட கொழுப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொழுப்பு மூலமாக அவர் அவுட் ஆயிட்டாரு. டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது இங்கே நிற்காம சும்மா சீனை போட்டுட்டு கக்கூஸ்க்கு போயிட்டு அப்புறம் வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாரு. அவரை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். ஸோ அந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சபரியும் கனி அவர்களும் அவங்களுக்கான இதுல தான் நின்றுட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்தோட அசைஞ்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் அங்கேயே இருந்து மாத்தி மாத்தி அவங்க கத்தி வச்சு குத்த ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்போ ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் என்ன சொல்லிடுவாருன்னா, சரி ஓகே ஃப்ரீ பண்ணி விடுறேன், நீங்க வந்து இதை பாருங்க, டாஸ்க்கை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகேவா? டாஸ்க்கை பாருங்க, போய் ரேம்ப் வாக்கை பாருங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இவங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அங்கே ரேம்ப் வாக்கெல்லாம் முடிச்சுட்டு உடனே இங்க வந்துருவாங்க. எப்படி அந்த ரேம்ப் வாக்கை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு பிக் பாஸ் வந்து முடிஞ்சிட்டு திருப்பி நான் அந்த டாஸ்க் ஆன் பண்ணி விடுறேன்னு பிச்சு பிடிங்கி இங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கான பொம்மையில வந்து நிற்பாங்க. நின்று சபரி அவர்கள் கனிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா நம்ம வினோத்தும் பிரவீன்ராஜ் அவர்களும் அப்படியே மெதுவா நடந்து வருவாங்க. வர்ற மாதிரி வந்து வினோத் வந்து அப்படியே நம்ம சபரிக்கு நேரா வர்ற மாதிரி வந்துருவார். ஓகேவா? எட்டி பார்த்தா நம்ம வினோத் அவர்கள் தான் தெரிவாப்ல. அப்படி வர்ற மாதிரி வந்து அப்படியே பிரவீன் ராஜ் என்ன பண்ணிட்டாருன்னா கத்தி அப்படி சொருவிட்டு போயிட்டார். டக்குன்னு கத்தியை சொருவிட்டு அப்படி எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்ப இவர் என்ன நினைச்சாரு, யாரு நம்ம சபரி அவர்கள் வந்து வினோத் தான் சொருவிட்டார் போலன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருந்தாரு. இருந்தாலும் அவர் பார்க்கல, சொருவும் போது பார்க்கல, சொருவி சொருவி முடிச்ச அப்புறம் தான் பார்த்தாப்ல. அப்ப அந்த இடத்துல சபரி வந்து யார் குத்துனானே தெரியாம வினோத்திட்ட போயிட்டு வினோத்தனை கேமரால போய் சொல்லிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காப்ல. வினோத் என்ன பண்ணேன்னு தெரியாம கேமரால போய் சொல்லிட்டு பாஸ் குத்திட்டேன் பாஸ் அப்படின்னு இருக்காப்ல. அந்த இடத்துல பிரவீன் ராஜும் போய் சொல்லிட்டாப்ல, பாஸ் நான் தான் குத்துனேன்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க பிரவீன் தான் குத்துனான்னு சொல்லிட்டு. ஆனா சபரி உடனே சூப்பர்ரா, வேற லெவல்ரா, மாசுரா, செம்மையா குத்துனடா, நான் ஃபேஸ்ல மட்டும் காட்டிட்டு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை போட்டு சமாளிச்சுட்டு இருந்தாப்ல. இப்போ ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு கத்திகள் இருக்குது. எப்படி ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு கத்திகள் இருக்குது. ரெண்டு பேரும் அவ்வளவு ஷார்ப்பா பார்த்துட்டு இருக்காங்க. சின்ன கேப் விட்டாலும் முடிஞ்சிடும், சின்ன கேப் விட்டா போதும் அழகா தட்டி தூக்கிடுவாங்க. ஸோ இதுல மாத்தி மாத்தி கத்தி எடுத்துட்டு யாரெல்லாம் சுத்திட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் துஷார் ஒரு சைடு சுத்திட்டு இருக்காப்ல, வினோத் ஒரு சைடு சுத்திட்டு இருக்காப்ல, நம்ம விஜே பார் ஒரு சைடு கத்தியை வச்சு சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு விஜே பார் தான் ஏன் கத்தியை வச்சு சுத்தினாங்கன்னு தெரியல. இதுல வட சென்னை மியூசிக் எல்லாம் போட்டு கத்தி எடுத்து இங்க சொறி வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. விஜே பாரு ஆல்ரெடி அவுட்டு. இந்த டாஸ்க்குக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. தேவையில்லாம சீனை போட்டு அங்கேயும் சுத்திட்டு இருந்தாங்க. இதுல வினோத் அவர்கள் கத்தியெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க வச்சுட்டு சபரி பொம்மைக்கு பின்னாடி வச்சுட்டு அப்படியே பயங்கரமாக ஹோல்ட் பண்ணி நிற்காரு. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும் குத்தி மலத்திடலான்னு சொல்லி நின்றுட்டு இருக்காப்புல. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தாங்க பேசிட்டே இருந்தாங்க. சும்மா நம்ம கனி அவர்களும் சபரி அவர்களும் பேசிட்டே இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது இவர் கிளம்பிட்டார். வினோத் வந்து ஃபர்ஸ்ட் வெளியே போயிட்டார். வெளியே போயிட்டு ஒரு சின்ன கேப்ல அப்படியே பின்னாடி அப்படியே வருவார். யாரையும் நம்ம சபரிக்கு பின்னாடி வருவார். வந்த டைம்ல சபரி கவனிச்சிருக்க மாட்டார். அப்ப டக்குன்னு கையை உள்ள விட்டு குத்திடுவார். சபரி கவனிக்கல, குத்தும் போது கவனிக்கல, குத்தி முடிச்ச பிறகு தான் கவனிச்சாங்க. ஸோ பிக் பாஸ் மேல இருந்து பஸ்ஸர் அடிச்சு கனி அவர்கள் தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டன் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ் பண்ணோன்னே எல்லாருக்கும் செம கொண்டாட்டம். எல்லாருமே செம ஜாலியாக இருந்தாங்க. உண்மையாகவே எல்லாரும் செம ஜாலியாக இருந்தாங்க. முக்கியமாக எங்கள் அக்கா விஜே பாரு கூட ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு சபரி தோக்கணும், அவங்க வந்து யார் வின் பண்ணாலும் பரவாயில்ல சபரி தோக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தாங்க. சபரி தோத்தோன்னே ஒரே ஆட்டம் தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒவ்வொரு இடமா உட்காந்து குஷியாக இருக்காங்க. இதில் எனக்கு என்னன்னா, நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்கலையே. நீங்கள் இந்த இடத்துல இங்கேயும் அதே தான், அந்த மாஸ்க் டாஸ்கில் கூச்சாங்களே சபரி அவுட்டு சபரி அவுட்டுன்னு, அப்பவும் சபரிக்கு ஆப்போசிட்ல இவங்க கேமே ஆடல, சும்மா அங்கே இங்கேயுமா ஏற்றி விட்டு தான் சுற்றிட்டு இருந்தாங்க. சேம் அதே மாதிரி இந்த டாஸ்க்லையும் இவங்க எதுவுமே பண்ணல. பண்ண ஒரே ஒரு விஷயம், ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு சபரியை குத்து சபரியை குத்துன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை கொடுத்து விட்டு ஏற்றி விட்டது மட்டும்தான். மற்றபடி இவங்க எந்த ஒரு கண்டென்ட்டுமே பண்ணல. பட் பரவாயில்ல, இப்போ அவங்களுக்கு அவங்களே பெருசாக நினச்சிக்கிட்டு சபரி அவுட் ஆனதை நினச்சி ஒவ்வொரு பெட்டாக படுத்து கிடந்து பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இவங்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்காங்க. ஓகே கனி அவர்கள் தானே ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி ஜாலியாக இருக்காங்க. ஸோ டாஸ்க்கை முடிச்சுட்டாங்க. நம்ம நினச்ச மாதிரி கனி அவர்கள் வந்து அடுத்த வாரத்துக்கான கேப்டன் பதவியை தட்டி தூக்கிட்டாங்க. பட் அடுத்த வார கேப்டன்சி எப்படி இருக்கும் அங்கே தான் இங்கே கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நுணுக்கமாக கவனிப்பாங்க. ஏன்னா ரெண்டாவது வார கேப்டன்சியே ஒரு மாதிரி பிச்சுட்டு போயிட்டு ஒன்றுமே இல்லை, அவனே ஒரு மாதிரி அரோரா பின்னாடி சுற்றிட்டான். அதனால கண்டிப்பாக வரப்போகிற கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய கவனிப்பாங்க. முக்கியமாக கேப்டன் நிறைய விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாலாம் விட்டானா அது பிரச்சனையாயிரும். கண்டிப்பாக பிக் பாஸ் கூப்பிட்டு திருப்பி வான் பண்ணிடுவார். அந்த வகையில் கனி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டியிருக்கும். இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அது கூட இருந்த ஆட்களாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். பார்க்கலாம் என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் பயாஸ்டாக இருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு கொஸ்டினை கேட்டுட்டு நான் அடுத்த வீடியோக்கான ஒரு இதை கொடுத்துட்டு போகிறேன். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தவங்க திரும்பும் போது தானே குத்த முடியும். யாருக்கும் கண்ணு முன்னாடி நேராக குத்த முடியாதுல்ல. கண்ணுக்கு நேராக குத்துனா குத்துனா அவுட் ஆயிடுவான்ல. அப்போ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பின்னாடி தானே குத்தணும். பின்னாடி குத்துறது தானே டாஸ்க்கு. இந்த இலவே தெரியாம வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் கிடந்து கத்திட்டு இருக்காங்க. யாரு? நம்ம கமாருதீனும் விஜய் பாரும். நீ குனியும் போது குத்திட்டாங்க, நீ திரும்பும் போது குத்திட்டாங்க, நீ பார்க்காத போது குத்திட்டாங்க, நீ ரெஸ்ட் ரூம் போகும்போது குத்திட்டாங்கன்னு சொல்லி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்குது. யாரா தற்குறியாடா நீங்கெல்லாம், எங்க இருந்துடா வந்திருப்பீங்க? முதல் தோல்வியை ஏற்றுக்க பழகுங்க. தோல்வியை ஏற்றுக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்துல வெற்றி பெறணும்னு சொல்லி யோசிங்க. அதை விட்டுட்டு ஒரே இடத்துல உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காதீங்க. பட் இருந்தாலும் கமாருதீன் அவர்களை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா அவர் கொஞ்சம் ஓவராக தான் பேசுறாரு. ஏதோ பெரிய அந்த புயல் மாதிரி பேசிட்டு இருக்காரு. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.